அனைவருக்கும் வணக்கம். புதர்களிலும் வீணாக கிடக்கும் இடங்களிலும் தானாக வளரும் கோவை கொடியின் முழு தாவரமும் மருத்துவ குணம் கொண்டது. காய், கனிகள், இலைகள், தண்டு, வேர் போன்றவை மருத்துவ பயன் உடையவை. வெள்ளரிக்காய் குடும்பத்தை சேர்ந்த இந்த எளிமையான காய்கறி கொடி இனத்தை சேர்ந்தது. இந்தியாவில் பரவலாக எங்கும் கிடைக்கும். இதன் கனிகள் செந்நிறமுடையவை. இவற்றை மென்றால் நாக்கில் உள்ள புண்கள் ஆறும். இலைகள், தண்டு, வேர் ஆகிய பாகங்களில் இருந்து பிழிந்து எடுக்கப்பட்ட சாறு உலோகப் பொருட்களோடு கலந்து நீரிழிவு நோய், வீங்கிய சுரப்பிகள், தோல் நோய்கள் ஆகியவற்றை குணப்படுத்த உதவும். நீரிழிவை கட்டுப்படுத்தும் kovaikkai. Kovaikkai பழங்காலத்திலிருந்தே நீரிழிவு நோய் மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வரும் காய்கறிகளில் முக்கியமான ஒன்று. தீவிரமில்லாத சர்க்கரை வியாதிக்கு kovaikkai நல்ல பலனை அளிக்கும். kovaikkai சாறு எடுத்துக்கொள்வதால் பக்க விளைவுகளும் அதிகம் ஏற்படுவதில்லை. பல வருடங்களுக்கு முன்பு அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பள்ளியில் நடத்திய ஆய்வில் kovaikkai நீரிழிவு வியாதியை குறைக்கும் குணமுடையது என்று கண்டறியப்பட்டது. நீரிழிவு நோயாளிகளின் இரத்தத்தில் சேரும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் என்று பெங்களூரில் நடத்திய ஆய்விலும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. பரம்பரை காரணமாக நீரிழிவு நோய் இருப்பவர்கள் கோவைக்காயை உணவில் தொடர்ந்து சேர்த்து கொண்டு வந்தால் நீரிழிவு நோய் வராமல் தடுக்கலாம். வாய்ப்புண்ணை குணமாக்கும் kovaikkai. Kovaikkai பச்சடி சிறந்த மருத்துவ குணமுள்ள உணவு. சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய கோவைக்காயுடன் மோர், மிளகு பொடி, ஜீரகப்பொடி, இஞ்சி சிறிது சேர்த்து தேவையான அளவு உப்பு கலந்து சாப்பிட்டால் வாய்ப்புண் குணமாகும். இதனை வாரம் இரண்டு நாள் பகல் உணவில் சேர்த்து கொள்ளலாம். பச்சையாகவே கோவைக்காயை மென்று துப்பிவிட்டாலே வாய்ப்புண் ஆறிவிடும். வாய்ப்புண் இருப்பவர்கள் வாரம் இரண்டு நாள் கோவைக்காயை சேர்த்து கொள்ளலாம். தோல் நோய்களை குணமாக்கும். இதன் இலை மற்றும் தண்டு கபத்தை வெளியேற்றும், வலியை குறைக்கும். இலை தண்டு கஷாயம் மார்புச்சளி, சுவாச குழாய் அடைப்பு இவற்றிற்கு நல்ல மருந்தாகும். இலைகளை வெண்ணெயுடன் கலந்து புண்கள், பிற தோல் நோய்களை குணப்படுத்த உதவும். கோவை பழம் கபத்தை உண்டாக்கும், சீக்கிரத்தில் ஜீரணமாகாது. ஆனால் மூச்சு இரைத்தல், வாந்தி, வாயு, இரத்த சோகை, பித்தம், காமாலை முதலான பிரச்சனைகளை குணப்படுத்தும். கடிகளால் ஏற்பட்ட காயங்களின் மீது கோவை இலையை அரைத்து வைத்து கட்டினால் புண் விரைவில் ஆறும். வயிற்று பூச்சிகளை கட்டுப்படுத்தும். kovaikkai பித்தம், இரத்தப்போக்கு, இரத்தப்பெருக்கு, வாயு, வயிற்றில் உள்ள பூச்சி ஆகியவற்றுக்கெல்லாம் முடிவு கட்டும் நல்ல மருந்தாகும். கோவை இலை சாறு பித்தம், மூலநோய் ஆகியவற்றிற்கு மருந்தாக பயன்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.